அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஜூலை மாதம் புதன்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் பத்தொன்பதாவது நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை, குறள் நூற்றி அறுபத்தி ஐந்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாரும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது. தெளிவுரை: பொறாமையுடையவர்க்கு வேறு பகை வேண்டா, அந்த பகை ஒன்றை போதும். பகைவர் தீமை செய்ய தவறினாலும் தவறாமல் கேட்டை தருவது அது. இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். வியாபாரத்தில் புது புது யுக்திகளை புகுத்துவீர்கள். தொழில் விஷயமாகவோ அல்லது ஆன்மீகம் தொடர்பாகவோ பயணங்கள் செய்வீர்கள் என்று. குடும்பத்தில் நிறைய நாட்கள் எதிர்பார்த்து வந்த திருமண வாய்ப்பு கைகூடி வரும். வருகின்ற வரன் நீங்கள் வாழும் இடத்திற்கு மேற்கு திசையில் இருந்து வர வாய்ப்பு அதிகம் உண்டு. அதுவும் தூரத்து சொந்தமாக இருக்கலாம். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகும் என்று வீடு வாகன யோகமும் உண்டு. சிலருக்கு பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படும். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட வைக்கும் சூழல் உண்டாகும். அங்கு நீங்கள் உயரிய சிந்தனை, புத்திசாலித்தனம் மிக்கவர், கவரும் வகையில் பேசக்கூடியவர்தான். ஆனாலும் இன்று வாழ்க்கையின் மீது வெறுப்பு உண்டாகும். நிலையான மனோநிலை இருக்காது. இன்று வழக்குகளுக்காகவும் கூட பயணம் செய்வீர்கள். விரக்தி தன்மையோடு சுய தேடுதலுக்கான பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்தை இன்று பிற இடங்களில் உயர்த்தி பேசுவீர்கள். வழக்கு தொடர்பான சிக்கல்கள் ஏற்படும் இன்று. அதிலும் பல தோல்விகளை சந்திக்க நேரிடும். அனைவருடனும் கருத்து வேறுபாடு ஏற்படும். கல்வி சம்பந்தமாக சிலர் குழந்தைகளை ஹாஸ்டல் அல்லது உறவினர் வீட்டில் விடுவார்கள் இன்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். பணப்புழக்கமும் அதிகம் உண்டு என்று பொருளாதாரம் தொடர்ந்து மேம்படும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். வீட்டு பத்திரம் வழியாக சிக்கல் இருக்கும். தொலைதூரத்தில் வசிக்கும் உங்கள் சகோதரி உங்கள் மீது அக்கறையுள்ள நபராக இருப்பினும் சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார். காதல் விவகாரத்தினால் அவமானமடைய நேரிடும். காதலை வெளிப்படுத்த இது உகந்த நேரம் இல்லை. ஏனெனில் சரியாக பேச இயலாமல் வரும் வாய்ப்புகளையும் இழக்க நேரும் என்று. படிக்கும் இடத்தில் பெண் தோழிகள் வழியாக தொல்லைகள் ஏற்படலாம். எப்பவும் போல வீட்டில் மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாட்டால் சண்டை செய்து கொள்வார்கள். அது தொல்லையாக இருப்பினும் ஒதுங்கி போய்விடுவது நல்லது. ஆளுமை பண்பும் குடும்பத்தை வழி நடத்தி செல்லும் திறன்மிக்க உங்கள் மனைவியுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். இன்று கெட்ட கனவுகள் தோன்றும். கற்பனை பயமும் குழப்ப சிந்தனையும் பய உணர்வு அதிகமாக இருக்கும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க ஆசை வரும். சூதாட்டம் போன்ற வழியில் பணம் ஈட்டும் ஆசை ஏற்படும் இன்று.
வேற்று மத நண்பர்கள் தொடர்பு இருக்கும் உங்களுக்கு இன்று கல்வி தொடர்பாக அல்லது பணி, தொழில், பயிற்சி தொடர்பாக பயணம் கூட சிலர் செல்வீர்கள். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். ஆவணங்களை சரிபார்த்து வாங்க வேண்டும். அசையா சொத்துக்கள் வாங்குதல் விற்றல் மூலமாக ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இல்லையேல் கோச்சார கிரக நிலைகள் மாறும் வரையில் பொறுத்து இருக்கலாம். இன்று முனீஸ்வரன் கோயில், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி, மருத்துவமனை, கடல் உப்பளம், படகு, டயர் கடைகள், நீதிமன்றம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக வரும் உபாதைகள், மாதவிடாய் கோளாறுகள், இரத்த அழுத்தம், தூக்கமின்மையால் வரும் நோய்கள் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று ஷாம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, வேணி, சரஸ்வதி, கீதா, சங்கீதா, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், கஸ்தூரி, ஈஸ்வரி, நிர்மலா, பரமசிவம், சதீஷ், சிவமணி, சந்தோஷ், ரம்யா, மகிழ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் அவரை, முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பாகற்காய், கோவக்காய், பீட்ரூட் என எடுத்துக்கொள்வீர்கள். இன்று நீலம் மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.